கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை.
சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது பத்து. உமது வலதுகரம் என்னை பிடிக்கும். Psalm hundred and thirty nine verse ten. Your right hand will hold me fast. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய வலதுகரம் நம்மை தாங்கும் கரம். கர்த்தரின் வலதுகரம் நம்மை அரவணைக்கும் கரம். கர்த்தருடைய வலதுகரம் நம்மை இரட்சிக்கும் கரம். கர்த்தர் நம்மை ஆராய்ந்து அறிந்திருக்கின்றவர். கர்த்தருக்கு மறைவாக நாம் பாவம் செய்துவிட்டு கர்த்தருடைய கட்டளைகளை கற்பனைகளை மீறிவிட்டு எங்காவது போய் ஓடி ஒளிந்து கொள்ள முடியுமா? முடியாது. கர்த்தரின் வலதுகரம் நம்மை தேடி கண்டுபிடிக்கும். ஒரு முறை இயேசு கடலில் நடந்து சென்றார். பேதுருவும் கடலில் நடக்க ஆசைப்பட்டார். இயேசுவை நோக்கி பார்த்து கொண்டே வந்த பொழுது கடலில் அழகாக நடந்தார். தன்னுடைய கவனத்தை சிதறவிட்டு அங்குமிங்கும் அலைகளை பார்த்த பொழுது கடலில் மூழ்க ஆரம்பித்து விட்டார். கர்த்தரை நோக்கி கர்த்தரே ரட்சியும் என்று கூப்பிட்ட பொழுது கர்த்தர் ஓடோடி வந்து தமது வலது கரத்தினால் பேதுருவை ரட்சித்தார். ஆம், கர்த்தருடைய கரம் ரட்சிக்கும் கரம். கண் தெரியாத குருடன் ஒருவன் கர்த்தரிடம் வந்தான். இயேசு தன்னுடைய உமிழ்நீரை உமிழ்ந்து மண்ணிலே சேற்றை உருவாக்கி அவனுடைய கண்களில் பூசி, நீ போய் சீலோவாம் குளத்தில் கழுவு என்று அவனிடம் கூறினார். அவன் சென்று அதன்படியே கண்களை திரும்பவுமாக பெற்றான், கண் பார்வை பெற்றான். ஆம், கர்த்தரின் கரம், வலது கரம் சுகமளிக்கும் கரம், அற்புதம் செய்யும் கரம். கர்த்தருடைய கரத்தை நாம் பற்றி கொள்வோம். ஆமென். வலது கரத்தால் எங்களை ரட்சிக்கிறவரே பரமபிதாவே, தர்மையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். சொத்து பிரச்சனைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். ஆண்டவரே, சொத்து பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வர குடும்பங்களுக்குள்ளே சமாதானத்தை தர வேணுமாய் ஜெபிக்கிறேன். வயதானவர்களுக்கு விரோதமாய் பிள்ளைகளோ உறவினர்களோ எழும்பி வயதானவர்களுக்கு தீங்கு விளைவிக்காதபடி தேவனாகிய கர்த்தர் நீர் அவர்களை பாதுகாத்தருளும். சுமூகமான தீர்வுகள் ஏற்பட ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க நேசிக்க உதவி செய்யும். ஆண்டவரே, கோர்ட்டுகளில் நிலுவையில் உள்ள சொத்து பிரச்சனைகளுக்காக ஜெபிக்கிறோம். விரைவில் நல்ல தீர்வு கிடைக்க ஜெபிக்கிறோம். அதிகாரிகள் கண்களில் தயவு கிடைக்க ஜெபிக்கிறோம். உம்முடைய சமூகத்திலே சொத்து பிரச்சனைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் ஒரு முடிவை உண்டு பண்ணுவீராக. எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டதற்காக நன்றி. இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.